மன அமைதிதான் வாழ்க்கையின் செல்வமாகும். பணம் இல்லாமலும் வாழலாம். ஆனால் மன அமைதி இல்லாமல் வாழ முடியாது. அது வாழ்க்கையின் உண்மையான செல்வமாகும். அதை தேடி செல்ல வேண்டியதுதான். சில நேரங்களில் அமைதி வெற்றிக்கு பெரியது. மனதிற்குள் அமைதியை வளர்த்து கொள்ளுங்கள். உலகம் அமைதியாக தெரியும். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய தொடக்கமாகும். நேற்றை நம்பி வாழ முடியாது. இன்றைய நாளில் தான் மாற்றங்கள் செய்ய முடியும். ஒவ்வொரு காலையும் புதியதொரு வாய்ப்பு ஆகும். அதை பயன்படுத்தி உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். அனைத்தும் உன் எண்ணங்களில்தான் துவங்குகிறது. நம்பிக்கைதான் நம் வாழ்க்கையின் ஒளி. இருளில் போனாலும் ஒரு ஒளிக்கீற்றை நம்பு. நம்பிக்கையை இழந்தால் வாழ்க்கையே இல்லை. அது உன்னை மேலே எடுக்கும் நீராடும் பாலம். தோல்விகள் வந்தாலும் நம்பிக்கை மட்டும் நீங்காதிருக்கட்டும். சிறிய வெற்றிகளும் நம் வாழ்க்கைக்கு முக்கியம்தான். வெற்றி என்றால் பெரிய வெற்றி மட்டுமல்ல, சிறிய வெற்றிகளும் வாழ்க்கையின் மைல்கற்கள்தான். ஒவ்வொரு அடியும் வெற்றிக்கான ஒரு அடிதான். அதை மதித்து கொண்டாடிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை காத்திருக்கிறது உன் சாதனைக்காக. மன வலிமை பெரும் ஆயுதமாகும். உடல் வலிமை எல்லையில் நிற்கும். ஆனால் மன வலிமைதான் எல்லையை தாண்டும். அது உன்னை வீழ்ச்சி முதல் காப்பாற்றும். அதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். தொடர்ந்து நீ உன் உள்ளத்தை பலப்படுத்திக்கொள். எப்பொழுதும் நம் இலக்கை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். இலக்கு தொலைவில் இருக்கலாம். ஆனால் அந்த பாதையில்தான் அழகு இருக்கிறது. தொடர்ந்து பயணிக்க ஒரே ஒரு முடிவு போதும். பாதையில் காயங்கள் வரும். ஆனால் நிறைய சிறப்பு இருக்கும். சவால்கள் இருந்தால்தான் வெற்றிக்கு மதிப்பு அதிகம்.